ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை அந்த சக்தி நீங்காத மலை. அங்கே யோக சமாதியில் இருப்பவர் தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பன். தெய்வீக பிறப்பு. அசுரர் மகிஷியை அழிக்க ஒரு பெண்ணும் அல்லாதவன் ஆணும் அல்லாதவன் தான் பிறக்க வேண்டும் என்று தர்ம விதிகள் தீர்மானித்தன. அப்போதே சிவபெருமானின் ஆற்றலும் விஷ்ணுவின் மோகினி அவதாரமும் இணைந்து ஒளிவெள்ளமாக பிறந்தார் ஒரு தெய்வ குழந்தை. அவரின் கழுத்தில் ஒளி வீசும் மணி இருந்ததால் அவரை மணிகண்டன் என்று அழைத்தார்கள். பாண்டாளத்தில் வளர்ப்பு பாம்புகளால் பாதுகாக்கப்பட்ட அந்த குழந்தை பூதகன்னிமார் வனத்தில் கிடைத்ததை பாண்டாளம் ராஜா ராஜசேகரன் தத்தெடுத்தார். அரசனுக்கும் ராணிக்கும் மகனாக வந்த இந்த பொன்னகை சிறுவன் வில்லில் வல்லவன், ஞானத்தில் ஆழ்ந்தவன், மருத்துவத்திலும் கூட தெய்வீக திறமையுடையவன். ஆனால் அவரின் சக்தியை பார்த்த சிலர் பொறாமையால் மனத்தில் தீ வைத்தார்கள். ராணியின் சூழ்ச்சி, புலி பாலை நோய். ராணி மந்திரவாதிகளின் தூண்டுதலால் மணிகண்டனை அழிக்க திட்டம் போட்டார். ஒரு நாள் தன்னை நோய்வாய்ப்பட்டதாக நடித்து, எனக்கு புலி பாலை மட்டும் குடித்தால்தான் குணமாவேன் என்று அரசரிடம் கூறினார். அரசன் திணறினார். ஆனால் மணிகண்டன் மெதுவாய் சிரித்துவிட்டு, அம்மாவின் நோய் போக நான் புலியை கொண்டு வருகிறேன் என்று காட்டு வழிக்கு புறப்பட்டார். மகிஷி வதம், தெய்வீக உண்மை வெளிப்பாடு. ஆழமான காடுகளில் மணிகண்டன் மகிஷி என்ற அசுரியை எதிர்கொண்டு பெரும் போரில் வெற்றி பெற்றார். அப்போது முழு வானமும் ஒளியில் மூழ்கியது. தேவதைகள் தோன்றி, நீ தர்மசாஸ்தா, நீயே ஹரிஹரசுதன் என்று வணங்கினர். புலியாக வந்தது உண்மையில் தேவதேவனின் வாகனம். ஐயப்பனை சுமந்து அவர் பாண்டாளத்திற்கு வந்தார். ஐயப்பனின் கருணை, யோக சமாதி. ராணி தனது தவறை உணர்ந்து கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டார். அப்போது மணிகண்டன் கூறினார், என் பணி பூமியில் முடிந்தது. ஆனால் உலகின் தர்மத்திற்காக நான் சபரிமலையில் யோக சமாதி எடுப்பேன். சபரிமலை 18 படிகள். பாண்டாளம் ராஜா ஐயப்பன் சொன்னபடி சபரிமலையில் சன்னிதானம் கட்டினார். அங்கே உள்ள 18 தங்கப்படிகள் மனிதன் கடக்க வேண்டிய மாயை, ஆசை, கோபம், காமம் போன்ற அடுக்கடுக்கான தடைகள். அவற்றை வென்றவர் ஐயப்பன் சந்நிதியில் ஒளியை அடைவார். மகர விளக்கு, நித்திய ஒளி. ஒவ்வொரு வருடமும் மாகர சங்கராந்தியில் மலை முழுவதும் வெளிச்சம் பரவுவது ஐயப்பனின் தெய்வீக வருகை என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அது மகர விளக்கு. சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கோடிக்கணக்கான இதயங்கள் ஒரே சமயம் ஒலிக்கும் தருணம். ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் நம்மை தர்மபாதையில் நடத்துவாராக.
Manikandan, #Lord Ayyappa.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.